தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை உன் புருஷன்தான். ஆடிப்பாரு மங்காத்தா குளிச்சா குத்தகலம்.
பல்லாண்டு வாழ்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் வெளிவந்த திரைப்படமாகும். கே. சங்கர் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் எம் ஜி ஆர், லதா மற்றும் பலர் நடித்திருந்தனர். நடிகை சண்முக சுந்தரிக்கு பிறந்த கலா இசையில் நன்கு பயிற்சி பெற்றவராக இருந்தார். மேலும் இவர் குழந்தை நட்சத்திரங்கள் இடம்பெறும் பாடல்களை பாட வழக்கமான தேர்வாக இருந்தார். ஏபி நாகராஜனால் இவர் கவனிக்கப்பட்ட போது தனது தொழிலில் முக்கிய முன்னேற்றத்தை பெற்றார். அகத்தியர் படத்தில் தாயிற் சிறந்த கோயிலுமில்லை என்ற பாடலை பாடி அறிமுகமானார். கில்லியில் பிரகாஷ்ராஜின் தாயாக நடித்து திரைப்பட நடிகையாக அறிமுகமானார். T.K.கலா பின்னணி பாடகர் ஆவார். இவர் தமிழ், கன்னடம், தெலுங்கு மொழிகளில் பாடுகிறார். தமிழ் படங்கள் துணை பாத்திரங்களிலும் பின்னணி குரல் நடிகையாகவும் உள்ளார். இவர் கலைமாமணி விருதை பெற்றார். இவர் நடிகை சண்முக சுந்தரியின் மகளாவார். இதுபோன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.